அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் முடிக்கு நம் புண்ணியனார் தெய்வ பொன்னடி போதுக்கே அபயம். நாத முடிவில் நடம் புரிந்த அன்பர்க்கு போதம் அளிக்கின்ற பொன்னடி போதுக்கே அபயம். பொன்னடி போதுக்கே அபயம்.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்போ இறைவனிடம் நமக்கு அருள் வேண்டுமானா வேண்டும். அந்த அருளை எப்படி பெறுவதுன்னா அந்த ஜீவகாருண்யம் ஒன்றுதான் அதுக்கு வழி, வேற வழி வந்து அது நமக்கு கிடையாது. அதனால தொடக்கம் வந்து நமக்கு ஜீவகாருண்யம் என்றால் நமக்கு முடிவு வந்து மரணமில்லா பெருவாழ்வு என்பது நிச்சயம். நம்ம எப்படின்னா எல்லாத்தையும் சம்பாதிக்கலாம், ஆனால் இந்த நிம்மதியை சம்பாதிக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது. பொருளை சம்பாதிக்கலாம், நம்ம வந்து மெத்தையை வாங்கலாம், தூக்கத்தை வாங்க முடியாது. அதே போல் படிப்பை வாங்கலாம், ஆனால் அறிவை வாங்க முடியாது. அதே போல் நம்ம நிம்மதியை வாங்க வேண்டும் என்றால் இந்த ஜீவகாருண்யம் செய்தால் தான் நம்ம நிம்மதி அடைய முடியும். வேறு எந்த விஷயத்தாலும் நம்ம நிம்மதி அடைய முடியாது. மனிதர்களுக்கு நிம்மதி வேண்டுமா? நீங்கள் இன்னொரு உயிருக்கு வந்து உபகாரம் செய்துங்க, மகிழ்வித்து மகிழ், அந்த உயிர் மகிழ காற்று நீங்கள் மகிழுங்க, அப்போது அதுதான் நிம்மதி. உங்களுக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து பொருள் சம்பாதிக்கிறதுக்கு எப்படி வழி என்றுதான் நமக்கு சொல்லிக் கொடுக்குறோமே தவிர அருள் சம்பாதிக்கிறதுக்கு வழி எப்படி என்று நாம் யாரும் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. ஆனால் சிறு வயதிலிருந்தே வந்து அருளை சம்பாதிக்கிறதுக்காக என்ன வழி, அதாவது நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு வருஷமும் வந்து அவர்களுக்கு பிள்ளைகளுக்கு வந்து இந்த பிறந்த நாள் வருகின்றது, அந்த சிறப்பான நாள்கள்லாம் வரும்போது என்ன பண்ணணும்னா நம்ம வந்து பொதுவாக வந்து இந்த கேக்கை வெட்டி லைட்டை போட்டு அதை வந்து பட்டாசு வெடித்து இது போலலாம் நம்ம கொண்டாடுறதை விட்டுட்டு அவங்கள வந்து கொண்டு போகணும். கூட்டிகிட்டு போய் ஏழைங்களுக்கும் பசியாக இருந்த முதியோர் இல்லத்துக்கும் இந்த அனாதை இல்லங்களுக்கும் சென்று அவர்களுக்கு பசியாற்றுதல் செய்ய வேண்டும், அதில் பங்கு கொள்ள செய்ய வேண்டும். குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே அதை கொண்டு வந்துட்டீங்கன்னா அவங்க வந்து அதில் வந்து உறுதியாக இருந்துருவாங்க. அப்போ வந்து அவர்கள் வயதான காலத்தில் கூட அவங்கள வந்து அந்த தர்மம் தலை காக்கும் எப்பவுமே. அதனால வந்து சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது நம்ம அந்த மறுவாழ்வு இல்லம் இது போல் நாங்கள் போன வாரம் வந்து நம்மளுடைய கே கே நகர சார்பில் வந்து நம்ம இந்த பரனூர் தொழுநோயாளி இல்லத்துக்கும் முதியோர் இல்லத்திற்கும் இந்த விஷயத்தெல்லாம் போய் நாங்கள் பார்த்து செஞ்சுட்டு வந்தோம். இது போல் வந்து ஒவ்வொரு இல்லங்களிலையும் நம்ம வந்து செய்யணும். இது சன்மார்க்கத்தில் இருக்கிற சங்கங்கள் செய்வது மட்டுமல்ல, நம்முடைய இல்லங்களிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும். அதே போல பெட்டி மேல் பெட்டி வைத்து ஆள்கின்றீர், வயிற்று பெட்டியை நிரப்பிக்கொண்டு ஒட்டியில் இருந்தீர், பட்டினி கிடப்பாரை பார்க்கவும் நேரீர், பழங்கஞ்சி ஆயினும் வழங்கவும் நினையீர், எட்டி போல் வாழ்கின்றீர் கொட்டி போல் கிளைத்தீர், எத்தினை கொள்கின்றீர் பித்துலகீரே என்று கூறுகின்றார். அதனால நம்ம எட்டி போல இருக்கக்கூடாது, எட்டி பார்த்தாவது நாம வந்து உபகாரம் செய்ய வேண்டும் மக்களுக்கு. அதனால பழங்கஞ்சி ஆயினும் நீங்க கொடுக்கறதுக்கு கஷ்டப்படுறாங்களா மக்கள், அந்த நிலையில இருக்காங்க. அதுபோல் இல்லாமல் மக்கள் வந்து என்ன பண்ணணும், பட்டினி இருப்பவரை பார்க்கறதுக்கு நம்ம கொஞ்சம் கூட தயங்கக்கூடாது. அவர்களுக்கு உடனே வந்து அந்த பட்டினியை போக்கக்கூடிய பணியை நம்ம செய்ய வேண்டும். ஜீவகாருண்யம் செய்தா வாழ்க்கையில வந்து முழுமையா மாறிடும். எந்த துன்பம் இருந்தாலும் வேற நிலையில இப்போ நீங்க இருக்கிற நிலைமையில இருந்து முழுமையா மாறி இன்னும் மேம்படும் உங்களுடைய வாழ்க்கை. இது வந்து சாதாரண வார்த்தையே கிடையாது. மற்ற உயிர்களுக்கு கொடுக்க கொடுக்க அவர்கள் பொருள் வந்து கண்டிப்பாக வந்து மேலும் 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 பெருகும் என்பது திண்ணம். உயிர் கொலையும் புலைப்பசிப்பும் உடையவர்கள் எல்லாம் உறவினத்தார் அல்லர், அவர் புறையினத்தார் என்றார். உயிர் கொலை செய்கிறவங்களும் அதே போல அந்த உயிரை கொன்று தின்பவர்களும் வந்து என்னை சார்ந்தவர்கள் இல்லை, என்னுடைய வழியில் நடப்பவர்கள் இல்லை, அகையினத்தார் அல்ல, அவங்கெல்லாம் புறையினத்தார் என்றார். அவங்களுக்கு என்னன்னா சாப்பாடு பண்புறும் ஒரு பசி தவிர்த்தல் மட்டுமே புரிகின்றார். சாப்பாடு விஷயத்துல மட்டும் நீங்க யாரு என்னன்னு பார்க்காதீங்க. இவன் நல்லவனா கெட்டவனா, பணக்காரனா ஏழையா, இல்லை புலால் உண்பவனா உண்ணாதவனா, இல்லை மோசமானவனா, இது மாதிரி விஷயம் எல்லாம் எதையுமே பார்க்காதுங்க. பசி ஆற்று வித்தல்ன்று வரும்போது எல்லா உயிர்களையும் நீங்க நேசிங்க, எல்லா எல்லாருக்கும் சாப்பாடு போடுங்கன்றாரு. ஆனால் மற்ற விஷயன்று வரும்போது இவர்கள் அகையினத்தாரை மட்டும்தான் அவர் சேர்க்கிறாரு, புற இனத்தார் சேர்க்கல. அதனால தான் நம்ம வடலூர்ல நம்மளுடைய ஞான சபையில அங்கே எழுதியிருக்கோம், கொலை புலை தவிர்த்தவர் மட்டும் உள்ளே போக என்று. அதனால அது வந்து முக்கியமான ஒரு கொள்கை. நம்மளுடைய சுத்த சன்மார்க்கத்தில் வந்து முக்கியமான கொள்கை எது என்றால் புலை கொலை தவிர்த்தலும் அந்த எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதில் தான் முக்கியமானது. இப்பொழுது வள்ளல் பெருமான் எப்படி கடவுள் வந்து எங்க வழி இருக்காரு எல்லா உயிரிலன்றதை ஒரு பாடல் மூலம் சொல்றாரு. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்த்தம் அடுக்கி ஏவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாலோ என்கின்றார் வள்ளல் பெருமான். அவருடைய பத்து பாடல், ஒன்று புலால் உண்ணாமை, அதே போல கொல்லாமை என்ற பத்து பாடல்கள் ஒவ்வொன்றத்துலையும் வந்து நம்ம பார்த்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடவே விட்டுட்டோம் அந்த புலாலை.
ஒவ்வொருவரும் வந்து இதை வந்து நம்ம தீவிரமாக வந்து சிந்திச்சு பார்க்கணும். கொல்லான் கொலால் அதை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழுன்றாரு. இந்த உலகத்தில் இருக்க உயிரெல்லாம் யாரும் ஒரு உயிரை கொல்ல மாட்டானோ, அந்த கொலை உண்ட உயிரை சாப்பிட மாட்டானோ, அவனை அந்த உயிர்கள் எல்லாமே கை கூப்பி தொழுமா. இவன் வந்து ஒரு நல்லவனா இருக்கான், நமக்கு ஒரு உபகாரம் செய்கிறான், துன்பப்படுத்த மாட்டான், நம்மளை கொல்ல மாட்டான்னு. அதனால இத்தகைய ஒரு தெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த ஜீவகாருண்யத்தை அனைவரும் பின்பற்றி நாம் இறை வழிபாடாக நினைத்து எல்லோரும் நாம் அடைவோம் நல்ல பயனை என்று கூறி எனக்கு நல்ல வாய்ப்பு அளித்ததற்கு நன்றியை கூறுகின்றேன். குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே, குணமாய்க் கொள்ளல் உனக்கு இயல்பே, சிற்றம்பலவா இனிச்சிறியேன் செப்பும் முகமன் யாதுளது, தெற்றென்றடியேன் சிந்தைதனை தெளிவித்து அச்சம் துயர்த்தீர்த்தே இற்றை பொழுதே அருட்ஜோதி ஏக திருமா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றிங்க.